வணக்கம். மறுபடியும் ஒரு இடைவெளி வந்துடுது, மன்னிக்க வேண்டும். இன்றைக்கு ஒரு முக்கியமான முத்திரையை பார்க்கலாம். இது பேர் கிரந்தித முத்ரா. கிரந்த்னா என்னென்னா நாட், முடிச்சு. சன்ஸ்கிருதத்தில் கிரந்தினா நாட். ஒரு மனசுலேயே நிறைய முடிச்சு விழுந்துடும். நம்மளுடைய எண்ணங்கள் சோகமாக இருக்கிறோமா, அதிலேருந்து எப்படி விடுபடுறது, ஒரு ஒரு முடிச்சாக அவிழ்க்கணும். அதுக்கு இந்த முத்திரை உதவும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கையும் இப்படி அஞ்சலி முத்திரையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் சேரணும். அந்தந்த கையோட கட்டை விரலும் ஆட்காட்டி விரலும் சேர்ந்துட்டு மீதி விரலை இப்படி மடிச்சுக்கிறோம். ரொம்ப எளிது தான். இது செய்யும் பொழுது வலது கையோட ஆட்காட்டி விரல் கீழே இருக்கணும், இடது கையோட ஆட்காட்டி விரல் மேலே இருக்கணும். அதுதான் பார்க்க வேண்டியது. இதை எங்கே வைக்கணும்னா இங்கே இருதய சக்கரத்துக்கு நேராக வைக்கலாம், மணிப்புரத்துக்கு மேலே வைக்கலாம். இங்கே இருதய சக்கரத்துக்கு மேலே வச்சோம்னா இது நம்மளுடைய தொண்டை சக்கரம் இருக்கு இல்லையா, அதுக்கும் இது வலுவு கொடுக்கும். இது எது எதுக்கு பயன்படுதுன்னா நம்மளை சோகத்திலேருந்து விடுவிக்க பயன்படுது, மன அழுத்தத்திலேருந்து விடுவிக்க பயன்படுத்துது, நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தவும் இந்த முத்திரை உதவுது. கிரந்தித முத்ரா, அதாவது இப்படி வலது கை கீழே இப்படி ஒரு வளையம், இடது கை அதுக்கு மேலே ஒரு வளையம் போட்டுட்டு மீதி விரலை பின்னிக்கணும். இந்த கிரந்தித முத்ரா செய்யும் பொழுது இது தொண்டை சக்கரத்துக்கு வலு கொடுக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் இன்னும் எத்தனையோ பலன்கள் கிடைக்கும். என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். தொண்டை தான் பேச்சாற்றலுக்கு உதவுது. அப்போது அந்த பேச்சாற்றலை உதவுறதுக்கு இந்த முத்திரையை பயன்படுத்தலாம். ஒருவேளை நீங்கள் திடீர்னு ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும், ஒரு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு பப்ளிக் ஸ்பீக்கிங் 4 பேருக்கு முன்னாடி போய் ஒரு சொற்பொழிவு ஆற்றணும். அப்போ என்ன பண்ணலான்னா இந்த முத்திரையை ஒரு 15 நிமிஷம் அதுக்கு முதல் அன்னைக்கு என்றைக்கு பண்ண போகிறோமோ அன்றைக்கி ஒரு 5 நிமிஷம் கூட பண்ணால் போதும். 15 நிமிஷம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா கான்ஃபிடென்ட் வரும். இதை இப்படி வச்சுக்கிட்டு நான் உங்கள் கண்ணு முன்னாடி அந்த எந்த இடத்துல பேச போகிறீங்களோ அந்த இடத்த கொண்டு வந்துடுங்க. கற்பனையில் பாருங்கள், எல்லோரும் உட்காந்துருக்காங்க, நீங்கள் போகிறீங்க. அப்போது ஒரு அஃபர்மேஷன் சொல்லணும். நான் பேசுகிறது சரியான நேரத்தில் சரியான வார்த்தைகளை உபயோகித்து என்னுடைய மனதில் உள்ள கருத்துக்களை எதிர்க்க இருக்கிறவங்க புரிகிற மாதிரி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லணும். அப்படின்னு சொல்லிட்டு இந்த முத்திரையை வச்சுக்கலாம்.
அஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு கூட உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கா? ஒரு பீஜ மந்திரம்னு சொல்லுவோம். ஒரு ஒரு சக்கரத்துக்கும் ஒரு பீஜ மந்திரம் இருக்குது. தொண்டை சக்கரத்துக்கு முன்னாடியே வேறு ஒரு முத்திரையோட போட்டிருந்தேன். அந்த பீஜ மந்திரம் பேர் வந்து ஹம். ஹம் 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 இந்த மாதிரி சொன்னாலும் போதும். இது தொண்டை சக்கரத்துக்கு வலுவூட்டுதுன்னும் பொழுது இங்கே தான் நம்மளுக்கு தைராய்டு, பேரதைராய்டு இருக்குது, கிளான்ஸ் இருக்குது, எண்டோக்ரைன் கிளான்ஸு, நாளமில்லா சுரப்பி. அதையும் அதை சமநிலைப்படுத்தி சுரக்க வைக்கும். அதில் ஹைப்பராக இருக்கிறதும் ஹைப்போவாக இருக்கிறதும் சரியாக்கிடும். அதனால் நம்ம உடம்புல வந்து மெட்டபாலிக் ரேட்டு, வளர்சிதை மாற்றம் நல்லபடியாக நடந்து உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ கிரந்தித முத்ரா மனநிலையும் சரிப்படுத்துது, உடல்லையும் ஒழுங்குபடுத்துது, நம்ம பேச்சாற்றலுக்கும் வலுவு கொடுக்குது. செய்து பலனடையுங்கள்.